தேவன் நம்மிடம் கேட்கின்ற கேள்விகள் அப்படிங்கிற தலைப்புல நம்ம போன வாரம் சில காரியங்களை பார்த்தோம். ஒரு நாலு விஷயத்தை போன வாரம் பார்த்தோம். முதலாவது, நீ எங்கிருந்து வருகிறாய், எங்கே போகிறாய் என்று கேட்டார். முதல் கேள்வி. அல்லேலூயா. ஒரு ரெண்டு கேள்வி, எங்கிருந்து வர, எங்க போற அப்படின்னு கேட்டார். அதுக்கு நம்ம விளக்கத்தை பார்த்தோம். இரண்டாவது, அவர் என்ன கேட்டார்னா, எலியாவே, இங்கே உனக்கு என்ன காரியம் என்று கேட்டார். மூணாவது விஷயம். நாலாவது, அப்பொழுது அவர், நீ நிர்வாணி என்று உனக்கு அறிவித்தவன் யார் அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்டார். யார்கிட்ட கேட்டாரு? ஆதாம் ஏவாளை பார்த்து, நீ நிர்வாணி என்று உனக்கு அறிவித்தவன் யார்? உன்னை நான் சொன்னா நிர்வாணின்னு? அல்லேலூயா அப்படின்னு கேட்டார். அடுத்தது ஐந்தாவது ஒரு கேள்வி, புசிக்க வேண்டாம் என்று நான் உனக்கு விலக்கின விருட்சத்தின் கனியை புசித்தாயோ, அதனாலதானே அப்படி நடந்துச்சு, நான் சொன்னதை கேட்டிருந்தேன்னா இந்த மாதிரி வந்திருக்குமா அப்படி கேட்டார். சரி, இப்ப எத்தனை கேள்வி இது? ஐந்து கேள்வியை கேட்டார். இன்றைக்கு மீதி கேள்விகளை நான் வேகமா சொல்லி முடிக்கிறேன். நமக்கு டைம் அப்படிதான் போய்கிட்டு இருக்கு. அல்லேலூயா, அல்லேலூயா. மல்கியாவின் புத்தகம் ஒன்னாம் அதிகாரம் ஆறாம் வசனத்திலே தேவன் ஒரு காரியத்தை கேட்டார். என்னன்னா, இங்க ரெண்டு கேள்வி. ஒண்ணு, நான் பிதாவானால் என் கனம் எங்கே? நான் எஜமானனானால் எனக்கு பயப்படும் பயம் எங்கே? அல்லேலூயா. அப்ப ஆண்டவர் கேட்கிறாரு, நான் பிதான்னு சொல்றீங்களே, அப்பா பிதாவேன்னு என்ன கூப்பிடுறீங்களே, அந்த புத்திர சுவீகாரத்தை நான் கொடுத்ததை நீங்க வாங்கி வச்சிருக்கீங்களே, அப்படின்னா அந்த அந்த பிதா என்பதற்குரிய மரியாதைங்க, மரியாதை வைக்கிறீங்களா என் மேல? அந்த பிதா என்கிற கணம் எனக்கு நீங்க கொடுக்குறீங்களா? நான் உங்களுக்கு பிதாவா தான் இருக்கேனா? சூழ்நிலைகள்ல சூழ்நிலை மாறும்போது உங்களுக்கு நான் பிதாவா இருக்கேனா? அல்லேலூயா. சபைக்குள்ள பிதாவா இருக்கேன், சபையை விட்டு நீ வெளியில போனோம்னு பிதாவா இருக்கிறேனா? என்னை தான் நீ பிதாவாய் கொண்டாடுகிறாயா? என்னை தான் நீ அப்பா என்று எல்லா இடத்துலையும் சொல்றியா? என்னதான் நீ அப்பா என்று ஏற்றுக்கொண்டிருக்கிறாயா? என்னை தான் நீ அப்பா பிதா என்று சொல்லி எல்லாருக்கும் முன்பாக அறிக்கை பண்ணுகிறாயா?
நான் பிதாவானா என் கனம் எங்க? எனக்கு கொடுக்கிற மரியாதை எங்கப்பா? நீ உண்மையிலேயே மரியாதை கொடுக்குறியா எனக்கு? நான் பிதாவானே, உங்களுக்கெல்லாம் பிதாதான். ஆனா பிதாவுக்குரிய கனத்தை நீங்க தரலையே. சபையில மட்டும் என்ன பிதாவே அப்பாவே கூப்பிடுறீங்க, ஆனா வெளியில போய் அப்பம் பேர் தெரியாம வாழ்றீங்களே. அல்லேலூயா, அல்லேலூயா. நேத்து ஒரு இந்த நியூஸ்ல சொல்ற, தயவு செய்து எந்த நிலையில நீங்க இருந்தாலும் உங்க அப்பா பேரை சொல்ல மறுக்காதீங்க, உங்க அப்பாவுடைய வேலையை சொல்ல மறுக்காதீங்க, உங்க அப்பாவுடைய ஸ்தானத்தையும் சொல்ல மறுக்காதீங்க. அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஒரு புள்ள ஸ்கூல்ல படிக்கிறான், காலேஜில் காலேஜில் படிக்கும்போது அப்பா எப்பவுமே அங்க ஒரு படிக்கிற ஒரு ரிச்சான ஒரு பையனுடைய தகப்பனார் அங்க போவார், கார்ல போய் இறங்குவார், அவர்கிட்ட காசை கொடுத்து அனுப்புவார், மகனுக்குரிய செலவுக்கான காசை. ஒரு நாள் அவர் இல்லை, அவர் எங்கேயோ வெளியில போயிட்டாரு. இவரு என்ன பண்றாரு, ஒரு விவசாயி, ஒரு சாதாரணமான வேலை செய்யறவரு, கூலி வேலை செய்யறவர். இவன் என்ன என்ன பண்றாரு, சரி இந்த இந்த தடவை ஏதோ ஒரு பீஸ் கேட்டானே ஸ்கூல்ல காலேஜில் கட்டணும்னு, அந்த பணத்தை நம்மளே கொண்டு போய் கொடுத்துட்டு வரலான்னு அவர் ஒரு நான் சாதாரணமான துணி, அழுக்கு துணியெல்லாம் இல்லை, ஒரு சாதாரணமான துணி கட்டிக்கிட்டு சட்டையை போட்டு அவர் சைக்கிள்ல போய் இறங்கி நிக்கிறார். நின்றுட்டு சொல்றாரு, இந்த மாதிரி இன்னார கூப்பிடுங்க அப்படின்னு. நீங்க யாரு? நீங்க கூப்பிடுங்க, தம்பிக்கு நாங்க பணம் கொடுக்க வேண்டியிருக்கு, ஃபீஸ் கட்டணும், என் பிள்ளைதான் வேண்டாம். இவன் அங்கே இருந்து புள்ள வரான். ஏய், ஏன் வந்து தொலைஞ்ச? ஏன் இப்ப பார்த்து ஏன் வந்த நீ? நீ யார்கிட்ட கொடுத்தா போய் அது மாதிரி கொடுத்தா போக வேண்டியதானே, உனக்கு அறிவு இருக்கா? என் காலேஜ் பிள்ளைகளுக்கு மத்தியில், என் காலேஜ் ஸ்டூடெண்ட் மத்தியில் என் ஸ்டேட்டஸ் என்ன, என்னுடைய மரியாதை என்ன, நீ கெடுக்கலான்னு வந்தியா? போப்பா போப்பா, நீ நிக்காதப்பா போப்பா, இந்தப்பா பணம் கொடுத்துட்டு போலான்னு வந்தேன். அல்லேலூயா, அல்லேலூயா. இப்ப நான் நீங்க நல்லா உணர்ந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். உங்க பிதா தானே இயேசு. இயேசு எத்தனை பேருக்கு பிதா? அல்லேலூயா. கன்றாவி உலகத்துல காட்டுறீங்களா? உன் ஜாதியாருக்கு முன்னால பிதாவா இருக்காரு இயேசுதான் பிதாவா? உன் ஜனத்தார் மத்தியில இயேசுதான் பிதான்னு அறிக்கை பண்றியா? ஆமென் சொல்லாத.
அதான் பயந்துக்கிட்டு பயந்துக்கிட்டு அதுக்கு வரல இதுக்கு வரல, அடிக்கிறாரு உதைக்கிறாரு, எங்க அப்பா ரொம்ப கஷ்டப்படுறாரு, எங்க அப்பா விடமாட்டேங்கிறாரு, எங்க அப்பா பார்த்தா ரொம்ப சத்தம் போடுவாருன்னு சொல்றீங்களே.
பாஸ்டர், உடம்பு முடியாத நேரத்தில் அடிப்பான் பாஸ்டர். அது
முடியாத நேரம் வேற, நான் அது சொல்ல. எப்பவுமே நீங்க பயந்துக்கிட்டு இருக்கீங்க வருஷ கணக்கா. அல்லேலூயா. நான் என்ன சொல்றேன்னா, பிதாவானால் என் கணம் எங்கன்னு கேள்வி கேட்கிறாரு. எத்தனாவது கேள்வி இது? ஆறாவது கேள்வி. அல்லேலூயா, அல்லேலூயா. பிதாவுக்கு இன்னைக்கு கொடுக்கக்கூடிய கணம் எங்கே? கிறிஸ்தவன் சொல்லிக்கிறதுக்கு வெக்கப்படுறாயா? கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கிறிஸ்தவன்னு காட்டுறதுக்கு வெக்கப்படுறான், வெள்ளை துணி கட்ட வெக்கப்படுறான். அப்ப பிதாவை கணம் பண்றானா? அல்லேலூயா. வேதாகமத்தை கையில தூக்கி கொண்டு பப்ளிக்கா கையில வேதாகமத்தை பிடித்துக் கொண்டு சபைக்கு வர வெக்கப்படுறான். அப்ப அவன் பிதாவை கணம் பண்றானா? ஸ்தோத்திரம். அல்லேலூயா. பாஸ்டரை கண்டா சிலர் தலையை திமி திமித்திக்கிட்டு ஓடி போயிடுறான். ஏன்னா பாஸ்டரை பார்த்தாக்கா போய் பேசிக்கிட்டு இருக்கும்போது ஃப்ரெண்டுங்க என்ன பண்ணிட்டு கேட்டுருவான், என்னடா பெந்தகோஸ்து கிறிஸ்தவர்கிட்ட பேசிக்கிட்டு இருக்க, அதுல போய் விழுந்துட்டியா அப்படின்னு கேட்டுருவான்னு சொல்லிட்டு காட்டிக்காம வாழ்றது. உன் நிலைமை எல்லாருக்குமே ஆண்டவருக்கு தெரியும். உன் பிதா பிதா என்று சொல்லி நீ நம்புகிற ஒத்துக்கொள்ளுகிற, அது எங்கதான் ஒத்துக்கல? எல்லாம் நூறு ஹண்ட்ரட் பெர்சன்ட் நீ எல்லா இடத்துலயும் ஒத்துக்கல. ஹண்ட்ரட் பெர்சன்ட் நீ அவரை உயர்த்த தயாரா இல்லை, அவர் ஆயத்தமா இல்லை. அவரு ஒரு காரியத்தை சொல்லிவிட்டாருன்னா அதை செய்ய மாட்டேங்கிற. அல்லேலூயா. எப்படி கெட்ட குமாரனை போல, இளைய குமாரனை போல என்ன பண்றான்? தன்னுடைய சொத்தை மட்டும் வாங்கிட்டான். சொத்தோட பாகத்தை வாங்கிட்டு தூர தேசத்துக்கு போயிட்டான். அப்பா சொல்ற மாதிரி கேட்கல. தூர தேசத்துல போய் எல்லாத்தையும் அழிச்சு விட்டு திரும்ப வந்து நிக்கிறான் பிச்சைக்கார பையன். நீயும் அப்படித்தானே இன்னைக்கு உனக்கு சுகம் கிடைக்கும் போது, உனக்கு பலன் கிடைக்கும் போது எல்லாத்தையும் ஏத்திக்கிட்டு ஆண்டவர்கிட்ட வர. அது எல்லாம் சரியானதுக்கு பிறகு சுகமெல்லாம் நல்லா கிடைச்ச பிறகு நீ ஆண்டவர் விட்டுற. உனக்கு பொருளாதாரத்துக்காக நீ ஆண்டவர்கிட்ட வர, கொடுத்த பிறகு ஆண்டவரை மறந்துடுற. வீடு கட்டணும், வீடு கட்டணும், பிள்ளைக்கு திருமணம் நடக்கணும், ஆண்டவர்கிட்ட வர. சரி, கர்த்தர் செஞ்சு வைக்கிறார், கர்த்தர் கொடுக்கிறார். அத்தோட அவருக்கு அவன் கம்பி நீட்டிடுற. பாய் பாய் டாட்டா, உனக்கு ஒரு டாட்டா, உன் ஊழியக்காரனுக்கு ஒரு டாட்டான்னு போயிடுற. அல்லேலூயா. அவர் பிதாவானா அவருக்கு கூடிய கொடுக்கிற கணம் மரியாதை எங்க?
மரியாதை எங்க? அவர் சாதாரணமான ஆளா? சாதாரணமான தெய்வம் அவரு? வானம் அவருக்கு சிங்காசனம், பூமி அவருக்கு பாதபடி. அவர் சேரக்கூடாத ஒளியில வாசம் பண்றவர். அவர் கேருபீன்கள் சேராபீன்கள் மத்தியில வாசம் பண்ணுகிறவர். கேருபீன் சேராபீன்னா என்னது? கேருபீன் சேராபீன்னா என்னன்னு தெரியுமா? எரிந்து கொண்டிருக்கிற தூதர்கள். அவங்க எப்படி இருக்கு? அவங்க யாரு? அக்கினிமயமானவர்கள். எரிந்து ஒளி கொடுத்து கொண்டு ஒளி ஒளி மிளிர தேவனை பரிசுத்தர் பரிசுத்தர் என்று ஆராதிக்கக்கூடியவர்கள் தான் கேருபீன்கள் சேராபீன்கள். மற்ற தூதர்கள் இருக்காங்க, ஆனா கேருபீன்கள் சேராபீன்கள்னா எரிந்து பிரகாசித்துக் கொண்டிருக்கிறவர்கள், எரிகிற எரிகிற அக்கினி போன்றவர்கள் அவர்கள். அவர்கள் மத்தியில வாசம் பண்ற. அல்லேலூயா. அப்படிப்பட்ட உன்னதமான தேவன் உனக்கு பிதாவா இருக்கிறார். நீ கனம் பண்ண மாட்டேங்கிற. நீ கொடுக்க வேண்டிய கனத்தை நீ கொடுக்க மாட்டேற. இரண்டாவது, நான் எஜமானனானால் எனக்கு பயப்படும் பயம் எங்க? நான் எஜமானனானால் எனக்கு பயப்படுற பயம் எங்க? எஜமானா பயப்படணும்ல. அல்லேலூயா. ஒரு எஜமான் வராரு, ஒரு கம்பெனி ஓனர் வராரு, ஒரு கம்பெனியுடைய ஓனர் வராருன்னா அங்க வேலை செய்யறவங்க என்ன பண்ணணும்? பயபக்தியே நின்று மரியாதை செலுத்தணுமா இல்லையா? அல்லேலூயா. வேலையை செய்யாம உட்கார்ந்து தூங்கிட்டு இருக்கான். எஜமான் வராரு, கம்பெனி ஓனர் வராரு அப்படின்னா இவன் பாட்டுக்கு இருந்தான்னா என்ன அர்த்தம்? சொல்ற புரியுதா? சொல்ற புரியுதா? எஜமானுக்கு என்ன வேணும்? பயம். எஜமானுக்கு பயப்படுற பயம் வேணும். பிதாவானா என்ன பண்ணணும்? கனம் பண்ணணும். பிதாவுக்கு தேவையான, பிதா என்கிறவருக்கு கொடுக்க வேண்டிய கனத்தையும் மரியாதையும் இன்னைக்கு கிறிஸ்தவர்கள் முழுமையா கொடுக்கறது இல்ல. அல்லேலூயா. அவர் எப்படி வாழ்ந்தாரோ, அவர் எப்படி இருந்தாரோ, அவர் சாயல்ல இல்ல. இன்னைக்கு மனுஷன் எல்லாம் என்ன பண்ணிட்டான்? இங்க பாருங்க, இது வரைக்கும் சீவி இது சுத்தமா கரைச்சிட்டான், சுத்தமா வண்டடிச்ச மாதிரி ஆயிடுச்சு. அப்புறம் முடி எந்த பக்கம் எப்படி தூக்கி வச்சுன்னு போய்கிட்டு இருக்கான். என்னடா எங்கடா இந்த நாட்டு நட்டானுவோ, எங்க கருத இருக்க போறானோன்னு தெரியலையே. நம்ம பார்த்தாலே வித்தியாசமா இருக்கு. பார்த்திருக்கீங்களா? நல்லா இருக்கிறான் ஆளு. நமக்கு நல்ல நமக்கு பாஸ்டரை பார்த்தா மரியாதையை கூப்பிடுறான். அவனை பார்த்தா நமக்கு எரிச்சலா வருது. ஆனா நம்மகிட்ட அவன் மரியாதையை தான் இருக்கான். அல்லேலூயா. இங்க இருந்து ஸ்டார்ட் பண்ணி இப்படி இது வரைக்கும் ஒரு தாடி இப்படி இழுத்துருக்கான். இங்க வரைக்கும் கொஞ்சம் தாடி வச்சிருக்கான், இது வரைக்கும் இருக்கு. அவன் மூஞ்சியும் முகரையும் பார்த்தா வாந்தி வந்துரும் போல இருக்கு. அப்படியா பிதா இருந்தாரு? பிதா அப்படியா இருந்தாரு? என்னம்மா?
அல்லேலூயா, அல்லேலூயா. பிதா ஒளிமயமா இருந்தாரு, பிரகாசமா இருந்தாரு, நீ எப்படி இருக்க? இருட்டு பிடிச்சு போயிருக்க. மனசுலயும் இருட்டு, வாழ்க்கையிலையும் இருட்டு. சரி, அவர் எஜமானனால் அவருக்கு பயப்படுற பயம் எங்க? உன்னை உன்னை உனக்கு உனக்கு வேலை கொடுக்கிறவர் அவர் தானே, ரைட்டா? உனக்கு வேலை தராரா? வேலை தராரா இல்லையா? வருமானம் கொடுக்குறாரா இல்லையா? வருமானம் கொடுத்தவர் சொன்னாரா இல்லையா? உன் தசமத்தை கொண்டு வந்து சபையில வையின்னு செஞ்சியா? செய்தியா? அப்ப அவருக்கு பயப்படுற பையன் எங்க? அவர் எஜமானு ஏத்துக்கிட்டியா? உண்மையிலேயே அவர் எஜமானா? அல்லேலூயா, அல்லேலூயா. அவர் சொன்ன அவர் சொன்ன வேலையை கரெக்டா செஞ்சா ஆத்துமாக்களை ஆதாயப்படுத்துங்கிறார். என்ன என்னை பத்தி சொல்லுங்கிறார். நான் உங்க அப்பா இல்லையா? எவ்வளவு பெரிய தெய்வம் நானு, உன்னதமான தெய்வம் இல்ல நீ. அதை பத்தி விவரித்து மற்றவர்களுக்கு சொல்லு, ஆத்துமாக்களை என்னிடத்துல கொண்டு வா, அவர்களையும் என் பிள்ளைகளா மாறட்டும் சொல்றாருல்ல. செஞ்சிருக்கியா? செஞ்சிருக்கியா? அப்ப உனக்கு பயம் இருக்கா? சபை கூடி வர வேண்டும் என்று சொல்றாரு. என் வேதத்தை கற்றுக்கொள்ளும்படி என்னுடைய சமூகத்தில் வந்து காத்திருங்கிறார். என் வேதத்தை கேளாதபடி தன் செவியை விளக்கிறவனுடைய ஜெபத்தை நான் அருவருப்பேங்கிறார். நீ ஜெபத்தை கேட்கிற, உன் ஜெபத்தை கர்த்தர் கேட்கணும்னு சொல்லி அவருடைய சமூகத்துல வர வேண்டிய நேரத்துல வரியா? கடன் பண்றியா? அவருக்கு பயப்படுற பயம் இருக்குதா? அவர் உன்னை வேலையை விட்டு தூக்கிட்டா என்ன பண்ணுவ? வேலையை விட்டு தூக்கிட்டா அல்லேலூயா, உன் வருமானத்தை தொடச்சி தொடச்சி போட்டாருன்னா அவர் சொல்றாருல்ல, நான் ஊதி போட்டுருவேன். அல்லேலூயா. நான் என்ன செஞ்சிருவேன்? ஊதி போட்டுருவேன். உன்னுடைய வருமானத்தை ஊதிருவேன். நீ திரளாய் அறுத்தும் கொஞ்சமாய் வீட்டுக்கு கொண்டு வருவேன். உன்னுடைய பிரயாசத்துக்கு கூட பலன் கிடைக்காது. அல்லேலூயா. நீ போகையிலையும் சபிக்கப்பட்டிருப்ப, வருகையிலையும் சபிக்கப்பட்டிருப்ப. நீ கையிட்டு செய்கிற எல்லா வேலையிலையும் சாபத்தை கட்டளையிடுவேன். அல்லேலூயா. உன்னை ஈழையினாலும் கற்காயினாலும் வாதிப்பேன் சொன்னார்ல. பயம் இருக்கா? பயம் இருக்கா? அப்ப எஜமானான எஜமானுக்கு பயப்படுற பயம் எங்க? ஒழுங்கா ஆராதனைக்கு வானா வரியா? ஞான ஸ்நானம் எடுனா எடுக்கிறியா? என் சமூகத்துல காத்திருன்னா காத்திருக்கிறியா? முதல்ல உனக்கு வர வருவாய் அத்தனையிலையும் எனக்கு வருவாயிலே பத்தில் ஒன்றை எடுத்துக் கொடு அப்படின்னு சொன்னா கேட்கிறியா?
அல்லேலூயா, அல்லேலூயா. உங்களிடத்தில் அனுப்புகிற தீர்க்கதரிசியை நம்புங்கன்னு சொன்னாரு, நம்புறியா? உனக்கு தீர்க்க தரிசன வார்த்தைகளை கொடுத்தா ஏற்றுக்கொள்றியா? அல்லேலூயா, அல்லேலூயா. அப்ப ரெண்டு கேள்வி எங்க வைக்கிறாரு? ஒண்ணு, நான் பிதாவானால் என் கனம் எங்க? எனக்கு கொடுக்கிற மரியாதை எங்க? வீட்டுல மரியாதை இருக்கா? விக்கிரகத்துக்கு இடம் இருக்கா? வீட்டுக்குள்ள விக்கிரகம், சபைக்குள்ள ஆராதனை. விக்கிரகத்தை நீக்கிருக்கியா? வெள்ளி பொண்ணை நீக்கு, வெள்ளி பொண்ணிலிருந்து விடுதலை ஆகும் சொன்னா வெள்ளியும் பொண்ணையும் நீக்கிறியா? பொட்டு வந்து பேய் பொட்டை நீக்கிறியா? அல்லேலூயா. மஞ்சா பூசிக்கிற எப்படி காலில் மெட்டிய போட்டுக்கிற. அதான் நேற்று ஒருத்தன் கேட்டான், தீக்காக்காரன், வலது காலை எடுத்து வைத்து வா வா. அப்ப இடது காலை எடுத்து வச்சாக்க செத்து போயிருவேன்னு கேட்கிறான். அல்லேலூயா. உலக வீட்டுக்கு முன்னால கோலம் கோலம், உன் வாழ்க்கையே தான் அலங்கோலம் ஆச்சே, வீட்டுக்கு முன்னால என்ன கோலம்? அதை நீக்கு. அது பிதாவுடைய சித்தம். பிதாவுக்கு மரியாதை கொடுக்கிறவன் வீட்டை எப்படி வச்சிருப்பான்? சுத்தமா வச்சிருப்பான். வீட்டுக்குள்ள துணியை அழுக்காக்கி அழுக்காக்கி நாத்தம் முடிச்ச துணியெல்லாம் ஒரு மூலையில போட மாட்டான். அப்பப்ப துவைச்சு கிளீனா வீட்டை சுத்தமா தொடச்சி வாரத்துல ரெண்டு மூணு முறை துடைக்கணும். பினாயில் போட்டு வீட்டை கிச்சனை துடைக்கணும், பாத்திரங்களை சுத்தமா தொடச்சி அடுக்கணும், வைக்கணும். உன் உடம்புல அழுக்கு பிடிக்க கூடாது. உன்னுடைய வஸ்திரம் வெண்மையா இருக்கணும். வெண்மைக்கு ரெண்டு அடையாளம் இருக்கு. ஒண்ணு கலர்ல வெண்மை, ரெண்டாவது சுத்தம். அல்லேலூயா. எல்லா துணியும் போட்டுக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. ஆனா தேவ சமூகத்துல வரும்போது உள்ள ஒரு அலங்க ஒரு அலங்காரம், ஒரு பரிசுத்த துணி, அது வெள்ளை துணி போடுறோம். மற்ற துணி கலர் துணியெல்லாம் போடக்கூடாதுன்னு இல்லை, போடணும். ஆனா சுத்தமா இருக்கணும். ரெண்டு நாள் போட்ட துணியை மூணாவது நாள் போடக்கூடாது. ஒரு நாள் போட்ட துணி ரெண்டாவது நாள் போட முடியாது, நாத்தம் முடிச்சிடும். நம்ம உடம்பு இருக்கு அப்படி, உடம்புக்குள்ளதான் இருக்குது மொத்த அழுக்கம். அல்லேலூயா. எல்லா வேர்வையும் நம்ம மேல எப்படியும் பட்டுரும். சுத்தமா இருக்கணும். பிதாவாகிய தேவனை கனம் பண்ணணும். பிதாவானால் எனக்கு பய-, எனக்கு என்னுடைய கனம் எங்கே? நான் எஜமானால் எனக்கு பயப்படும். கர்த்தருக்கு எப்போதுமே பயந்திருக்கணும். ஒரு தீமையான காரியத்தை செய்யும் போது பயப்படணும்.
ஒரு நன்மையான காரியத்தை செய்யறதுக்கு ஆண்டவர்கிட்ட ஆலோசிக்கணும். ஏசப்பா, இது உமக்கு சித்தம் தானா? இதை நான் செய்யட்டுமா? இந்த வேலையை நான் செய்யட்டுமா? ஆண்டவரே, இப்படி நான் செய்யறது என்ன உமக்கு பிரியமா இருக்குமா அப்படின்னு அவர்கிட்ட கேட்கணும். அப்பாவோட டெய்லி பேசுறீங்களா? பிதாவாகிய தேவனிடத்துல பேசுறீங்களா? பேசலைன்னா ஒண்ணு புரிஞ்சுக்க, நீ கனம் பண்ணவில்லை, கர்த்தருக்கு பயப்படவில்லை. அல்லேலூயா.